காதலர்களுக்கு நினைத்தபடி திருமணம் நடக்க, தம்பதிகள் ஒற்றுமையாக கணவன் மனைவி சந்தோஷமாக வாழ என்ன செய்யலாம் அப்படின்னு இந்த பதிவில் பார்க்கலாம். குடும்பம் அப்படின்றது ஒரு வண்டி. அந்த வண்டியில் கணவன் மனைவி அப்படின்ற ரெண்டு சக்கரம் சிறப்பாக செயல்படணும். ஏதாவது ஒரு சக்கரம் பிரச்சனை பண்ணாலும் குடும்ப வண்டி நிச்சயமாக ஓடாது. குடும்பம் இனிமையாக அமைய அதிக பங்கு பெண்களுக்கு இருக்கு. ஏன்னா பெண்களுக்கு தான் அனுசரிப்பும் சகிப்பு தன்மையும் ரொம்ப அதிகம். சிவன் தன் மனைவிக்கு பாதி உடலை தந்திருக்கிறார். மகாவிஷ்ணு மகாலட்சுமிக்கு மார்பில் இடம் தந்திருக்காங்க. அதே மாதிரி இல்லறம் சிறக்க நாம பார்வதி தேவியை வணங்கினால் நம்மளுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையும், காதலும் கைகூடும். என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமைகளில் இந்த பூஜையை நீங்கள் செய்யலாம். அப்படி இல்லைன்னா தினமும் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் செய்கிறது ரொம்ப சிறப்பானது. அம்பாள் படம் உங்கள் வீட்டில் எது இருந்தாலும் சரி எடுத்து சுத்தப்படுத்தி சந்தன குங்குமம் வைத்து மலர்களால் அலங்கரித்து நெய்வேத்தியமாக பால் பழங்கள் வைங்க. குங்கும அர்ச்சனை நீங்கள் செய்யணும். நூற்றி எட்டு போற்றி நீங்கள் சொல்லலாம். பார்வதி தேவிக்குரிய நூற்றி எட்டு போற்றி சொல்லி நீங்கள் தீபதூப ஆராதனை காட்டி விளக்கு ஏற்றி அந்த குங்குமத்தை எடுத்து உங்கள் நெத்தியில் தினமும் வச்சுக்கணும். நிச்சயமாக உங்களுடைய இல்லறம் நல்லறமாகும். அதே நேரத்தில் காதலர்களுக்கு நினைத்த வாழ்க்கையே அற்புதமாக அமையும். சொல்ல வேண்டிய முக்கியமான பார்வதி தேவி மந்திரம் ஓம் சௌம் பார்வதி தேவி நமஹ. இந்த மந்திரத்தை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதே நேரத்தில் ஒரு கணவன் மனைவிக்கு நடுவில் இல்லறம் நல்லறமாக இருக்கணும் அப்படின்னா அவங்களுக்கு இடையில் இருக்கக்கூடிய தாம்பத்திய வாழ்க்கை அற்புதமாக அமைந்தால் மட்டும்தான் அந்த குடும்பம் சந்தோஷமாக நகரும். அப்போது தாம்பத்தியம் சிறக்க நிச்சயமாக ரதி மன்மதனையும் நாம் வணங்கணும். ஏன்னா அவர் தான் காமதேவன். அவங்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு மந்திரம் இருக்குது. ஓம் க்ளீம் ஸ்ரீ ரதிதேவி சமதே ஸ்ரீ காமதேவாய நமக. இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லலாம். இதுக்கு பூஜை முறைகள்லாம் கிடையாது. இதை தெரிஞ்சு வச்சுக்கிட்டு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் சொல்லுங்க. உங்கள் இல்லறம் நல்லறமாகும். காதலர்களுக்கு நினைத்தபடி திருமணம் நடக்கும். தம்பதிகளின் ஒற்றுமையும் அதிகரிக்கும். ஓம் நமச்சிவாய.